கலந்து பேசிவிட்டு சொல்கிறேன். அதிமுகவில் இருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் நீக்கம் குறித்த கேள்விக்கு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் பதில். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை விழாவில் நேற்றைய தினம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆகியோருடன் முன்னாள் அதிமுக அமைச்சர் செங்கோட்டையன் பங்கேற்றார். மேலும் ஒரே வாகனத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துடன் இணைந்து பசும்பொன்னுக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பயணம் செய்தார். இந்நிலையில் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை தெரிந்திருந்தும் அவர்களுடன் இணைந்து செயல்பட்டு கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டதால் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை நீக்கம் செய்வதாக இன்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவு பிறப்பித்தார். இது தொடர்பாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் இருந்து பெரிய குளத்தில் உள்ள தனது இல்லத்திற்கு வருகை தந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதில் அளித்த அவர் இது குறித்து கலந்து பேசிவிட்டு சொல்கிறேன் என கூறிவிட்டு சென்றார்.
பின்னாடி வாங்க. வாங்க, வாங்க, அப்படி கலந்து பேசிட்டு சொல்கிறேன். வாங்க. இது வந்து இது சும்மா எடு எடுங்க, ஜூம் பண்ணி காமிங்க. உள்ள வாங்க.